ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை மறுபடியும் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதோட வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து டே வந்து மண்டேலேருந்து வந்து தொடங்கியிருக்கேன். ஸோ டே ஒன் தான். அழகாக வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து காலையிலேயே வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து என்னோடய டே வந்துட்டு த்ரீ ஓ கிளாக் போலயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்போவுமே வந்துட்டு நான் பிரம்ம முகூர்த்த பூஜை முதல் நாள் வந்து தொடங்கும் போது மஞ்சள் புடவை வந்து கட்டுவேன். ஸோ அது வந்து கட்டிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் பிளேட்ஸில் அலங்காரம் பண்ணுறது ரொம்ப வந்து பிடிக்கும். இந்த பிளேட்டில் தான் வந்து நான் பிரம்ம முகூர்த்தம் ஏற்றக்கூடிய விளக்கு வந்து வைப்பேன். பிரம்ம முகூர்த்தம் வந்துட்டு பொதுவாக வந்து காலையில் ஒரு நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி பிரம்மன்கிட்ட வேண்டிட்டு நம்ம வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சுருந்தேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறங்காட்டி எனக்கு மைண்ட் வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக எனக்கு நிறையா நேரமும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. சாமிக்காக சில பூஜை கலெக்ஷன் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அது வந்து உங்ககிட்ட பிரிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். இது வந்து வாங்கி நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அழகாக பபுள் ரேப் போட்டு தான் வந்து வந்திருந்தது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பபுள் ரேப் வந்து உடைக்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். கொஞ்சம் நேரம் வந்துட்டு இந்த பபுள் ரேப்பில் வந்து விளையாண்டுருந்தேன். பூஜை பண்ணிவிட்டு நிறைய நேரம் டைம் வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி அன்பாக்சிங் இது, அப்புறம் வீட்டில் ஏதாவது வேலை இருந்தாலுமே நான் ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இது என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கலெக்ஷனாக வந்துட்டு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த மாலை வந்துட்டு ஒரு ஒரு சாமிக்கு வந்து நம்ம போட்டு வழிபடலாம். ஒரு ஒரு இதுலேயும் வந்துட்டு நூற்றி எட்டு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது இது வந்து வைஜெயந்தி மாலை. இது வந்து இயற்கையாகவே செடியிலேருந்து நமக்கு இந்த பீட்ஸ் வந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஸோ ஆன்லைனில் வாங்குகிறோம், ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ நல்லா தான் வந்துட்டு இருந்தது. நல்லா நீளமாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வைஜெயந்தி மாலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஹாஃப் ஒயிட், அதுக்கப்புறம் கிரேஷ் இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். மேலே ஒரு ருத்ராஜமும் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாளாக வந்துட்டு ருத்ராஜ மாலை வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து நம்ம சிவனை வந்து வழிபடும் போது ருத்ராஜ மாலை வச்சு வழிபடுறது ரொம்பவே வந்து விசேஷம்.
ஸோ ருத்ராட்சத்துலேயே நமக்கு அந்த நிறையா கண் வந்து சொல்லுவாங்க, ஒன்று பத்து ஏழு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ஒரு நார்மலான சைஸில் வந்துட்டு இந்த ருத்ராட்ச மாலை வந்துட்டு இருக்குது. இதுவுமே வந்து நமக்கு நூற்றி எட்டு வந்து இருக்குது. ஸோ கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து இயற்கையாக வந்து நமக்கு மரத்துலேருந்து கொட்டை வரும்ல, ஸோ அந்த மாதிரி கொட்டை டைப்பில் தான் வந்து இந்த ருத்ராட்சம் வந்துட்டு இருக்கும். இப்படி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இது இதில் வந்து அந்த முகமெல்லாம் வந்து தெரியல, நார்மலாக தான் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு ஒரு முகம் வந்துட்டு வர மாதிரி இருந்ததுன்னா அதனோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹை ரேட்டாக தான் வந்துட்டு இருக்கும். இது நார்மலாக மீடியம் சைஸில் வாங்கியாச்சு. தென் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு வசம்பு மாலைன்னு நினைக்கிறேன். ஸோ இது குட்டி குட்டியாக வந்துட்டு கட் பண்ணி செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், எந்த சாமிக்கு வந்து உகர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே வந்து பூஜைக்கு வந்து அதிக சக்தி வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற பூஜை வந்து நல்லா சக்தி உள்ளதாக வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்துட்டு இழுக்கக்கூடியதாக வந்துட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மாலை. அந்த மஞ்சள் மாலையுமே நல்லா வந்து அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு அந்த மஞ்சளை வந்து கட் பண்ணி அழகாக மாலை வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே நமக்கு நூற்றி எட்டு பீட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மஞ்சள் மாலையெல்லாம் வந்துட்டு நம்ம அம்மன் வழிபாட்டுக்கெல்லாம் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ இந்த படத்துலேயே வந்து நான் பிளெயினாக வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாமியோட படத்துக்கு இந்த இது போடும்போது ரொம்ப அம்சமாக வந்துட்டு இருக்கும். இதுவுமே ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. எல்லா இதுலேயுமே நூற்றி எட்டு பீட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அடுத்தது நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் சந்தனம் மரத்தில் வந்து பண்ணியிருக்க ஒரு பீட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி டார்க் ரெட்டில் வந்துட்டு இருக்குது. ஒரு ஒரு பீடுமே வந்துட்டு ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து இழுக்கக்கூடியது. நல்லா லென்த்தாக வந்துட்டு இருக்கும். நம்ம சாமி படத்துக்கெல்லாம் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ எனக்கு இந்த பீட் மட்டும் நான் பார்த்தது கிடையாது. இது எனக்கு புதுசாக வந்துட்டு இருந்தது. நல்லா டார்க் கலரில் வந்துட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா சாமியோட பூஜைக்கு நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிற, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.